வணக்கம். YG Views தமிழுக்காக நான் முகமது யூசுப் கனி. இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் தியாகராஜன் அவர்கள் இயக்கத்தில் அவரது மகன் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடிப்பில் கடந்த 9ஆம் தேதி வெளியான அந்தகான் திரைப்படத்தை பற்றித்தான் நான் இப்பொழுது பேசப்போகிறேன். பல ஆண்டுகளாக, சில ஆண்டுகளாக படப்பிடிப்பில் இருந்து கொரோனா காலகட்டம் என்பதால் அந்த படப்பிடிப்பில் இடையூறுகள் ஏற்பட்டு தொடர்ந்து அந்த படப்பிடிப்பை நிறைவு செய்து கடந்த 9ஆம் தேதி வெளியாகியிருக்கிறது அந்தகான் திரைப்படம். இது ஒரு இந்தியில் வந்த படத்தின் ரீமேக் திரைப்படம். ரீமேக் திரைப்படம் போலே தெரியவில்லை. கதைக்களம் அப்படி இருந்தாலும் காட்சி அமைப்புகள், அங்கே நடித்திருக்கின்ற நடிகர்களின் நடிப்பு ஒரிஜினல் தமிழ் திரைப்படம் போலே இருந்தது. அதே போன்று தேர்வு, நடிகர்கள் தேர்வு சிறப்பான முறையிலே இருந்தது. அவரவர் கேரக்டரில் சிறப்பாக நடித்திருந்தார். முக்கியமாக திரு பிரசாந்த் அவர்கள் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அடுத்து சிம்ரன் அவர்கள் சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொருவரும் தனது கேரக்டரை உள்வாங்கிக் கொண்டு அருமையான முறையில் நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படம் பிரசாந்த் அவர்களுக்கு ஒரு மறு வாழ்வு என்றே சொல்லலாம். இனி அவர் தமிழ் சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார் என்றே தெரிகிறது. கண்டிப்பாக வருவார். ஏனென்றால் இதற்கு அடுத்ததாக போல் கோட் என்ற திரைப்படம் சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்கள் நடிப்பில் அவரோடு இணைந்து நடித்திருக்கிறார் திரு பிரசாந்த் அவர்கள். கண்டிப்பாக அந்த படமும் இவருக்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுத்தரும். டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் கடந்த காலங்களில் எவ்வளவு உயரத்தில் இருந்தாரோ அந்த உயரத்தை தொடுவதற்கு மீண்டும் சினிமாவில் அவர் கோலோச்சுவதற்கு YG Views தமிழ் சார்பில் வாழ்த்துகிறோம். நன்றி.